குருவே சரணம், குருவே சரணம். அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் எஸ் சந்திரசேகர். நாம் இந்த பதிவில் கிரகங்களின் தசா காலம் மற்றும் அதன் வரிசையை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் நம்ம சேனலில் ஜோதிடத்தின் அனைத்து தகவலையும் அடுத்தடுத்த பதிவுகளாக தந்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இது கிரகங்களின் தசா காலங்கள். ஜோதிடத்தில் தசாகாலம் என்பது மிகவும் முக்கியமானது. அதை வைத்துத்தான் ஜாதகரின் அனைத்து பலாபலன்களையும் துல்லியமாக எடுக்க முடியும். அதற்கு முதலில் நாம் கிரகங்களின் தசா கணிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வரிசையில் முதலில் தசா காலங்களை தெரிந்து கொள்வோம். அடுத்து தசா புத்தி எப்படி கணிப்பது, அதிலிருந்து எப்படி பலன் எடுப்பது, அதனுள் புத்தி, தசாக்குள்ள புத்தி, புத்திக்குள்ள அந்தரம், இந்த மாதிரி அடுத்தடுத்து இருக்குது. அதையெல்லாம் எப்படி கணிப்பது அப்படிங்கிறத அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு தசா காலங்களை பற்றி தெரிஞ்சுக்குவோம். முதலில் கேது தசா. கேதுவின் தசா காலம் ஏழு வருடங்கள். சுக்கிரனின் தசா காலம் இருபது வருடங்கள். சூரியனின் தசா காலம் ஆறு வருடங்கள். சந்திரனின் தசா காலம் பத்து வருடங்கள். செவ்வாயின் தசா காலம் ஏழு வருடங்கள். ராகுவின் தசா காலம் பதினெட்டு வருடங்கள். குருவின் தசா காலம் பதினாறு வருடங்கள். சனியின் தசா காலம் பத்தொன்பது வருடங்கள். புதனின் தசா காலம் பதினேழு வருடங்கள். இதுதான் கிரகங்களின் தசாகால அளவுகள் மற்றும் தசா வரிசையும் இதன்படித்தான் அமையும். அதாவது முதல்ல கேது தசா, அப்புறம் சுக்கிர தசா, அப்புறம் சூரிய தசா, அப்புறம் சந்திர தசா, அப்புறம் செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன். இந்த வரிசைங்கிறது எப்பொழுதும் மாறாது. அப்படி என்றால் எல்லோருக்கும் முதல்ல கேது தசை தான் வரும் அப்படின்னா அது அப்படி கிடையாது. கேது தசை தான் வரணும் அப்படிங்கிறது கிடையாது. அது அவங்க பிறக்கிற நட்சத்திரத்தை பொறுத்தது. அந்த நட்சத்திரத்தை அதிபதி யார் என்பதை பொறுத்து முதல் தசா வந்து ஆரம்பிக்கும். அந்த வரிசை ஒரு எடு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, ரேவதி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறக்கிறார் அப்படின்னா, ரேவதி நட்சத்திரம் வந்து யாரோடது? புதனுடையது. அப்போது முதல் தசா வந்து புதன். புதனுக்கு அடுத்து எந்த தசா வரும்னா அப்படியே மேலே வந்துடணும், கேதுக்கு வந்துடணும். புதனுக்கு அடுத்து கேது, கேதுக்கு அடுத்து சுக்கிரன், சுக்கிரனுக்கு அடுத்து சூரியன், சூரியனுக்கு அடுத்து சந்திரன், சந்திரனுக்கு அடுத்து செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்து ராகு, குரு, அப்புறம் சனி. இந்த வரிசையில் அப்படியே வரும். இது எல்லாத்தையும் கூட்டணும், இந்த தசா வருடங்கள் எல்லாத்தையும் கூட்டணும்னா நூற்றி இருபது ஆண்டுகள் வரும்.
நூற்றி இருபது ஆண்டுகள், அதாவது அந்த காலத்தில் மனிதனுடைய ஆயுள் காலம் வந்து நூற்றி இருபது வருஷம் வரைக்கும் மனிதன் வாழ்வான் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு தான் இந்த தசா காலங்களை நம் ஞானிகள் முன்னோர்கள் உருவாக்கியிருக்காங்க. அதன்படி தான் இருந்திருக்காங்க. இப்போ வர வர மனிதனின் ஆயுள் காலம் அவனுடைய வாழ்க்கை மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி அப்படி அப்படியே மாறிட்டு வருது. உணவு பழக்கம் பழக்கம் வாழ்க்கை முறை அந்த எல்லாத்தையும் வைத்து தான் இப்போ வாழ்க்கை வாழ்க்கையோட கால அளவு குறைஞ்சிக்கிட்டே வருது. முதல்ல நூற்றி இருபது வருஷம் வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. இப்போ அப்படியே படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வந்தது. இப்போ அறுபது எழுபது, இப்போ வர வர நாற்பத்தஞ்சுங்கிறதே பெரிய விஷயம் போல் இருக்குது. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஏன்னா அந்தளவுக்கு உணவுலேருந்து எல்லாமே மாறிடுச்சு. மனுஷனை அப்படியே அதையும் ஏற்றிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். அதாவது இப்போது இப்போ ரேவதினா புதன் பார்த்தோமா, இப்போ இன்னொன்று வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நம்ம குருவோட நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா குருவோட நட்சத்திரத்தோட பிறக்கும்போது என்னாகும், குருவோட தசா தான் முதல்ல வரும். அது பதினாறு வருடம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த பதினாறு வருடம்னா ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம் இருக்கா? அந்த நாலு பாதத்தில் அந்த நட்சத்திர ஜாதகர் வந்து எந்த பாதத்தில் பிறக்கிறாரு அப்படிங்கிற பொறுத்து அந்த பதினாறு வருஷத்தை கணிச்சுக்கணும். அது அந்த கணிப்பு அப்படி வரும். பதினாறு வருஷம்னா ஒன்றுலேருந்து பதினாறு, ஒரு வயசில் பதினாறு வயசு ப ஆரம்பித்து வராது. முதல் பாதத்தில் பிறந்திருந்தா முழுசாக வரும். ரெண்டாம் பாதம்னா அதில் கணக்கு போட்டு அதை எடுத்துடணும். நாலாக வகுத்து அதை கணக்கு போட்டு எடுத்து அதை நம்ம அடுத்தடுத்து அந்த கணிதத்தில் பார்த்துக்குவோம். இப்போ ஒரு பொதுவாக தெரிஞ்சுக்கோங்க. பதினாறு வருஷங்கும்போது இப்போ மூ மூணாவது வாரத்தில் பிறக்கிறாங்கன்னா ஒரு எட்டு வருஷம் ஏறத்தாழ ஒரு எட்டு வருஷம் மட்டும்தான் குரு தசை வரும். அதற்கடுத்து ஒம்பது வயசு அப்படிங்கும்போது சனி தசை வந்துடும். இந்த மாதிரி அடுத்து குரு, குருக்கு அடுத்து சனி, சனிக்கு அடுத்து புதன், மறுபடியும் புதனுக்கு அடுத்து மறுபடியும் மேலே கேது. இந்த வரிசை அப்படியே ஒரு ரொட்டேஷன் மாதிரி தான் சுற்றிக்கிட்டே இருக்கும். பிறக்க யார் எந்த ஜ எந்த இடத்துல பிறக்கிறாங்கிறத பொறுத்து அப்படி அப்படியே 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 ரொட்டேஷன் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த நட்சத்திரத்தை பொறுத்து தான் தசா காலம் ஆரம்பிக்கும். அதை நல்லா ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு ஜாதகர் எந்த தசாவில் பிறக்கிறாங்களோ அது எந்த தசாவில் வேணாலும் பிறக்கலாம். ஆரம்ப தசா அது, அதற்கடுத்து வரக்கூடிய தசா இந்த வரிசைப்படி அமையும். ராகு தசாவில் பிறந்தாங்க அப்படின்னா ராகுக்கு அடுத்து என்ன தசா நடக்கும்? குரு, குருக்கு அடுத்து சனி, இதுங்கிற மாதிரி சனிக்கு அடுத்து புதன், புதனுக்கு அடுத்து மறுபடியும் அப்படியே கேது, அப்படியே சுற்றி வருவாங்க. அந்த மாதிரி வச்சுக்கணும். அதாவது இப்போது ராகுன்னா ராகு வந்து பாவி, கேதுன்னா கேது வந்து பாவி, சனினா சனி வந்து பாவி. இப்போ தான் தசா காலம் நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஃபுல்லாக கெட்டதாக நடக்கும் அப்படிங்கிறது தான். அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வந்து ஜாதகத்துக்குள்ளே இன்னும் நம்ம பார்க்கல. இதெல்லாம் பொதுவான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதை வந்து பொதுவாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு ஜாதகத்தை பொறுத்து ஜாதகத்தை பொறுத்து ஜாதகத்தை பொறுத்து தான் அமையும். படிக்கிறது எல்லாமே தியரி தான். தியரி எல்லாமே எல்லாத்துக்கும் நடக்கும் அப்படிங்கிறது கிடையாது. அந்தந்த ஜாதகருடைய பிறப்பு, லக்னம், ராசி, ஓகே, ராசியில் நட்சத்திரம், நட்சத்திரத்துக்குள்ளே பாதம், யோகர்கள் யார், பாவிகள் யார் அப்படிங்கிறத ஜாதக கட்டத்தை வச்சு தான் நம்ம கணிக்க முடியும். பொதுவாக எந்த பலனையும் யாருக்கும் சொல்ல முடியாது. ஜாதகத்தின் அடிப்படையில் மட்டும்தான் பலன்கள் அமையும். இது வந்து தசா காலங்கள். இதை பொதுவாக தெரிஞ்சுக்கோங்க. இனி அடுத்தடுத்து வரப்போது காரகத்துவம் பார்க்க போகிறோம். பாவக காரகத்துவம், கிரக காரகத்துவம், இந்த இந்த இது சேர்ந்துருந்தால் எப்படி இருக்கும், அது அது கூட சேர்ந்துருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது உடனே அவங்க வந்து ஜாதகத்தை எடுத்து பார்த்தா நம்ம இந்த கட்டத்தில் இந்த மாதிரி இருக்குது அப்படிங்க ஒரு வேளை இப்படித்தான் இருக்குமோ அப்படிங்கிற கணிப்பெல்லாம் வேண்டாம். பொதுவாக தெரிஞ்சுக்குங்க. அதை வந்து ஜாதகத்தில் மொதப்படி முழுசாக தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அதை அப்ளை பண்ணி பார்க்கணும். அப்போ தான் வந்து அப்படி அப்படியே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நம்ம ஜாதகத்தை ஓரளவுக்கு முழுசாக பார்க்க தெரியுங்கிறதுக்கப்புறம் நீங்கள் அந்த பலன்களை பொருத்தி பார்த்தா மட்டும்தான் சரியாக வரும். ஓகே, நம்ம இனி பே ஜோதிடத்தை பற்றி இந்த மாதிரி பேசிகிட்டே இருந்தோம்னா அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். இது தசா, கிரகங்களின் தசா காலம். இனி அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம இதை பற்றி ஜோதிடத்தை பற்றி இன்னும் விரிவாக பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.